கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, இல்லை.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
வணக்கம். என்னடா சோசியல் மீடியால கொஞ்ச நாளாவே இந்த பயில்வான் ரங்கநாதன் வந்து ரொம்ப சீமான புகழ்ந்து பேசிட்டு இருக்காரு அப்படின்ட்டு ஒரு ஆராய்ச்சி ஒன்று பண்ணா, எப்பவுமே பயில்வான் ரங்கநாதன் வந்து நடிகைகள் வந்து அவங்க கூட போனாங்க, இவங்க கூட போனாங்க, அந்த பெட்ல இருந்தாங்க, இந்த பெட்ல இந்த ரூம்ல இருந்தாங்கன்ட்டு ஒரு கொச்சையா பேசிட்டு இருக்க ஒரு மனுஷன் தான். திடீர்னு சமீப காலமா நீங்க பாத்தீங்கன்னா சீமானை ரொம்ப புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. சீமான் மாதிரி வெள்ளத்துல யாரும் உதவல, சீமான் சாப்பாடு கொடுத்தாரு, அதை கொடுத்தாரு, இதை கொடுத்தாருன்ட்டு ரொம்ப புகழ ஆரம்பிச்சாரு. சரி, இது என்னவா இருக்கும் அப்படின்னு போய் பார்த்தா என்னவா இருக்க போகுது, ரெண்டு பேரும் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க. மேட்ரா சோலி முடிஞ்சா, மொத்தமா முடிஞ்சா? என்னடா பயில்வான் ரங்கநாதன் ரொம்ப என்னமோ இது பண்றாரே அப்படின்னு நான் நினைச்சேன். கடைசியில இதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. பாருங்க என்னென்னலாம் வந்து புகழ்ந்து பேசு. தமிழ்நாட்டில் யாருமே சீமானை புகழ மாட்டாங்க. சீமானை புகழ்ற ஒரே ஆள்னா அது நம்ம பயில்வான் ரங்கநாதன் மட்டும்தான். அது அவங்க சமுதாயத்து ஆளுங்கனால.
தனி மனிதன் நடத்துகிற நாம் தமிழர் கட்சி, தமிழர்கள் மீது நம்பிக்கையுள்ள கட்சி, தமிழர்கள் நம்பிக்கை வைத்திருக்கும் கட்சி.
என்ன அண்ணாச்சி அவன் சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு உட்கார்ந்திருக்கீங்க?
ஏய், அவனை பார்த்தா நம்ம ஜாதிகாரமா தெரியறான்ல.
என்ன சொல்றீங்க அண்ணாச்சி?
பேசும்போது காதை அடிச்சு பாத்தியாலே.
அதே மாதிரி திருமுருகன் காந்தின்னு ஒரு பெரிய சமுதாய போராளி, அவர் கையிலிருந்து பத்து பைசா செலவு பண்ணாரா?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி இவர்.
வேண்டாம் என்று அந்த உதவி பொருட்கள் வழங்கிய இடத்திலிருந்து எடுத்து போக சொல்லிவிட்டார் சீமா. இதெல்லாம் ஒரு தலைவருடைய பண்பு.
இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராத. வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர சொல்லு. பா, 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 ஓடு. நானே இன்னைக்கு தான் அவகிட்ட என் லவ் சொல்லி.
கொஞ்ச நாளாவே அண்ணன் வந்து ரொம்ப சிவியரான ஒரு கதையெல்லாம் சுவிட்சர்லாந்துலேருந்து அங்கேருந்து இங்கேருந்து அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காரு.
நீ பாரு எப்படி சொர்க்கமா பார்த்து நீ கடந்து போனிலாம். சுவிட்சர்லாந்துக்குள்ள போறோமா நியூசிலாந்துக்குள்ள போறோமா, என்ன ஒரே பச்சையா இருக்கு. ஏன்னா சாலையை சாலையை பசுஞ்சோலை சாலையா போட்டுருவேன், பள்ளிகளை பசுஞ்சோலை பள்ளிகளா மூடிடுவேன். இங்க பா இந்த கோகோ கோலா பெப்சி ஸ்டாப் it. குடிக்க கரும்பு சாறு, பழச்சாறு, இளநீர், பதநீர், நொங்கு, இதெல்லாம் தேசிய குடிபானங்கள். தேசிய குடிபானங்கள். தேசிய மது எது? பனம்பால், தென்னம்பால் தேசிய மது. ஆ குடிச்சுக்க. என்ன பீஸா பர்கரை தின்னு கிடக்குற, வந்தவொடனே எல்லாம் பேன் பண்ணிடுவேன். கிளம்புப்பா, எடுத்துக்கிட்டு போப்பா.
இதெல்லாம் நடக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும் தம்பிகளா? ஆளுக்கு ஒரு ஒரு லட்சம் திரள்நிதி கொடுத்தீங்கன்னா அண்ணன் சொல்கிறதெல்லாம் நடக்கும். இல்லைன்னா நீங்களும் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான், சாரி அவரும் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், நீங்களும் கை தட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான் கொஞ்சம். நம்ம இதில் நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அந்த ஆளுக்கும் அறிவு இல்லை, கை தட்ட ஆள் இருக்காங்கன்ட்டு என்ன வேணாலும் பேசுறது. உங்களுக்கும் அறிவு இல்லை, என்ன வேணாலும் பேசினாலும் நான் கை தட்டுறேன்னு தட்டுறது. இதெல்லாம் ஒரு பொழப்பா? இதெல்லாம் ஒரு பொழப்பா? பொழைக்கிற பொழப்பா அதெல்லாம்? ஆ கோபால், போய் படிங்க ஃபஸ்ட்டு. படித்து பெத்தவங்களை பாருங்க. அண்ணன் உன்னை வந்து நாளைக்கு வந்து உன்னை வந்து தாங்க வர மாட்டார். அண்ணே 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 இப்போதான் அப்படியே ரொம்ப அப்படியே அண்ணன் அண்ணன் எவ்வளோ பித்தலாட்டக்காரருன்ட்டு இன்னும் கொஞ்ச நாள் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வர வர வரக்கூடிய நாட்கள்லாம் தமிழ்நாடு மக்களுக்கு புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் கட்சியே இருக்காது. தயவுசெய்து வேற கட்சியில் போய் சேர்ந்துருங்க. இப்போயே நான் சொல்கிறேன். எப்பவுமே இந்த தமிழ்நாட்டில் சீமான் மட்டும் பார்த்தீங்கன்னா இறந்தவர்களை வச்சு தான் அரசியலே பண்ணுவார். இறந்தவர்களை வச்சு தான் உருட்டுவார். நல்லா பீ உருட்டு உருட்டுவார்.
பாரதி காந்திக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு, அது ஆங்கிலத்துல எழுதுறாரு. நீ ஒரு பெரிய தமிழ் பாவலன் ஆயிடுச்ச, நீ ஆங்கிலத்துல எழுதுறாயின்னதுக்கு அடுத்தவனை திட்டுறதுக்கு என் தாய்மொழியை நான் பயன்படுத்துறது இல்லைன்ட்டான். ஏன் என் தமிழை நான் பயன்படுத்துறது இல்லைன்ட்டான். எப்படி இருக்கு பாருங்க.
ஏன்னா உயிரோடு இருக்கவங்கள பற்றி பேசுனா அவங்க சண்டைக்கு வந்துட மாட்டாங்களா, நீ எப்படி பேசலான்ட்டு. ஆனால் செத்தவங்க அப்படி இல்லையே அப்படின்ட்டு ஒரு பாரதியார் கதையை உருட்டியிருக்காரு. ஏதோ மகாத்மா காந்தி கேட்டாராம், பாரதியார் யாரையோ திட்ட போனாராம், அதுக்கு இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் எழுதி அனுப்புனாராம், அதுக்கு பாரதி சொன்னாராம், அடுத்தவங்களை திட்டுறதுக்கு கூட நான் வந்து என் மொழி யூஸ் பண்ண மாட்டேன். இதெல்லாம் பாரதிக்கு தெரியுமா? பாரதி உயிரோடு இருந்திருந்தா உன்னை இந்நேரம் என்ன பண்ணியிருப்பாரு? எதுக்கு இப்படி ஆ இப்படி உருட்டு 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 உருட்டுன்னு உருட்டுற? ஆ ஏடா நீங்களும் கை தட்டிட்டு இருக்கீங்க, ஏன் என்னடா இது பொழப்பு? ஆ கேவலமா இருக்கு, அசிங்கமா இருக்கு இறந்தவங்களை வச்சு பேசுறது. கன்றாவி. இந்த நாடாளுமன்றத்துல மக்களுக்காக எதிர்கட்சி எம்பிக்கள் எம்எல்ஏக்கெல்லாம் பேசினா இந்த தேசிய தலைவர், பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர் செய்யற வேலையை பாருங்களேன். இப்படி மக்கள் பிரச்சனையை பத்தி பேசும்போது நரி ஊழ விடுற மாதிரி ஊழ விட்டா இது எங்க போய் அடுக்கும்? இது எவ்வளோ பெரிய மக்கு பார்த்தீங்களா? நம்ம நாட்டை வந்து எவ்வளோ பெரிய மக்குங்கள்கிட்ட நம்ம ஒப்படைச்சிருக்கோம் பார்த்தீங்களா மக்களே? நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். எவ்வளோ பெரிய மக்கு, முட்டாள்கள், படிப்பறிவு இல்லாதவர்கள். ஒரு பிரச்சனையை பற்றி பேசும்போது ஊ ஊன்னா என்ன அர்த்தம் அதெல்லாம்?
கேவலமா இருக்கு உங்களெல்லாம் வந்து தேசிய தலைவர்னு சொல்ல. என்ன சொல்றது, நம்ம சொன்னா பிரச்சனையாகி போயிடும், அதை சொல்ல விரும்பல. ஆஹ் அந்த மாதிரிலாம் என்ன நம்ம சரி விடுங்க, திருந்துங்கப்பா. மக்களுக்காக பேச நாடாளுமன்றம் வந்தா நீங்க ஊ ஊ ஊன்னு ஊழ விட்டுட்டு இருந்தா அது என்னப்பா அர்த்தம்? ஆ வச்சாம்பாரு அண்ணாமலைக்கு ஆப்பு ஒண்ணு. எப்படி எப்படி ஸ்ரீரங்கம் என் மண் என் மக்கள் அப்படின்னு ஒரு பாழா போன பாத யாத்திரையில என்னென்ன பேசுன, ஸ்ரீரங்கம் கோயில் அப்படி இப்படி இந்த அறநிலைத்துறை க கடத்துறாங்க, அதை பண்றாங்க இதை பண்றாங்க, பெரியார் சிலையை தூக்கி வைக்கணும் இங்கிட்டு வச்சிருவேன் நான், ஆட்சிக்கு வந்தா புடுங்கிருவேன் அப்படி இப்படின்லாம் சொன்ன அண்ணாமலைக்கு ஸ்ரீரங்கம் வர வெவ்வேறு ஊர்களிலிருந்து வர வடக்கே இருந்து வர பக்தர்களும் செருப்படி கொடுத்துருக்காங்க. மக்கள் என்ன சொல்றாங்கன்ட்டு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
கோயம்புத்தூர்லேருந்து வரோம் நாங்கள். நார்மலாக போய் சாமி விடுற மாதிரி இருக்கு.
ரங்கநாதர் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம்.
ஸ்ரீரங்கத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைப்பா.
நான் வந்து வாஷிங்டன் டிசிலேருந்து வந்துட்டு இருக்கேன். It's an amazing arrangement. ரொம்ப பிரமாதமாக நடந்தது. தர்ஷனமும் ரொம்ப நல்லா இருந்தது.
போலீஸ் பாதுகாப்பு நீட்டாக தான் பண்ணிட்டு இருக்காங்க.
हाँ, दर्शन दर्शन में कोई problem.
Sambhajinagar Maharashtra. Police protection is very good and cooperative here. All persons satisfied.
என் பேர் கௌரி சங்கர், யூகேலேருந்து வந்திருக்கிறோம். பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, நல்லபடியாக தரிசனம். எங்களுக்கு எல்லாருக்கும் போலீஸ் பாதுகாப்பு வழியாக கிடந்துச்சு.
சாஃப்டாக தான் போயிட்டு இருக்குது. அங்கங்கே நிறுத்தி நல்லா சேவ் ஆயிடுச்சு.
நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். நல்ல ப்ரொடெக்ஷனோட எந்த விதமான பாதிப்பும் இல்லாம நல்லபடியா தரிசனம் முடிச்சோம்.
நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு, பரவாயில்ல.
ದೇವ್ರ ದರ್ಶನ ಎಲ್ಲ ಚೆನ್ನಾಗಿತ್ತು, ಎಲ್ಲಾನು ಅನುಕೂಲ ಆಯ್ತು.
நல்லாவே நல்லாவே கவனிக்கிறீங்க, நல்லா ஓம் சக்தியில பாக்குறீங்க. நாங்க வரிசையிலே போய் நல்லா போய் போய் வரோம்.
எதுவும் இல்லையா, அதெல்லாம் நல்லா பாட்டு வந்துட்டோம்.
స్వామి దర్శనం బాగుంది, జనాలందరూ బాగానే ఉన్నారు, లైన్ బాగానే ఉంది, పోలీసులు ఇబ్బంది ఎక్కడ లేదు, వాళ్ళు చక్కగా చూ
எல்லாம் நமக்கு தேவையா அண்ணாமலை? நீ பாட்டுக்கு ஏதாச்சும் ஒன்று பேசிட்டு போற, நீ ஏதாச்சும் பண்ணால் அதுலேருந்து நாங்கள் உன்னை எப்படி லாக் பண்ணுவோன்னு தான் நாங்கள் பார்ப்போம். இப்போ மக்கள் எல்லாருமே எல்லாம் ப்ரொடெக்ஷன் கரெக்டாக இருக்குது, நீட்டாக இருக்குது, கோயில் நல்ல நிர்வாகம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நீ எங்கே போய் அந்த மூஞ்ச வச்சுக்குவ, உன்னோட ஆட்டுக்குட்டி மூஞ்ச? பேசும்போது நம்ம பேசுறது சரிதானா அப்படின்ட்டு நினச்சிட்டு பேசணும். ஆ சும்மா வாய் இருக்கு, கூட ஆளுங்க இருக்காங்க, என் நண்பர்கள் இருக்காங்க, பணம் தர அப்படிங்கிறதுக்காக என்ன வேணாலும் பேசலாமா? இது தவறு இல்லையா? இந்த நாரவாய் நாராயணன் திருப்பதி அப்படின்ட்டு பிஜேபியில் ஒருத்தர் இருப்பார். இவரெல்லாம் நீங்கள் பேட்டி எடுக்கிறதே வேஸ்ட்டு. ம் பேட்டி எடுக்கிறதுக்குன்னு ஒரு தகுதியான ஆள் இருப்பாங்க, பார்த்துக்கோங்க. நீங்கள் போய் இவர்கிட்ட போய் பேட்டி எடுக்கலாமா? ஆருத்ரா பற்றி ஆர்கே சுரேஷ் பற்றி கேட்குறாங்க, அதுக்கு பாரு கேவலமாக ஒரு கருத்து ஒன்று சொல்லிட்டு இருக்கு, வன்மத்தை கக்கிட்டு இருக்கு. அதாவது கட்சிக்காரங்கள் தப்பு பண்ணால் வந்து க கட்சிக்காரங்க தப்பு பண்ணால் கட்சிக்காரங்கள் தலைமை எப்படி பொறுப்பு இருக்கும்?
இதெல்லாம் நீ சொல்கிற ரைட்டு தான். ஆனால் அந்த இதுலேயும் ஒரு வன்மத்தை கேட்குற. இப்போ திமுக காரங்க யாராச்சும் பண்ணால் ஸ்டாலின் தான் பண்ணுறதா, திமுக காரங்க கற்பழிக்கிறாங்க அப்படி இப்படின்ட்டு என்ன ஒரு வன்மத்தை இந்த சாக்கில் கொட்டுறான் பாருங்க இந்த ஆள். இந்த ஆளெல்லாம் வச்சு செய்யறதுல நமக்கு தப்பே இல்லைங்க, கண்டிப்பாக செய்யலாம். அது எப்படி திமுக காரன் பண்ணால் அது வந்து கழகம் தலைமை வரைக்கும் பண்ண தப்பு, பிஜேபிக்காரன் பண்ணால் அது அவனோட தனிப்பட்ட தப்பு. இதே ஆர்கே சுரேஷ் ஏதோ மக்களுக்கு நல்லது பண்ணியிருக்கட்டும், ஆ அவர் பிஜேபி கட்சி எங்கள் தலைமை தான் அவரு அப்படி இப்படின்னு என்னென்ன உருட்டு உருட்டு இருப்ப, பீ உருட்டு பீ உருட்டு. நாராவாயா அமைதியாக இருக்கணும்.
யாரா இருந்தாலும் தவறு தான். யார் அது இல்லைன்னு சொன்னது? அவர் தவறு செய்திருந்தால் தூக்கி ஜெயில போட்டு யார் வேணான்னு சொன்னாங்க?
அதுதான் கேட்டேன். அதோட அது ஒரு கருத்து நான் தான் கேட்டேன்.
தாராளம். அது எப்பயோ சொல்லிட்டோமே. நீங்க ஒரு தனி மனிதன் செய்கிற தவறுக்கு கட்சியை நீங்க வந்து இழுக்கக்கூடாது அப்படின்னு இவங்க தானே சொல்றாங்க. அப்ப இதுல மட்டும் எப்படி நீங்க பிஜேபி சேர்க்கிறீங்க?
கேட்டு கொடுத்தது ஊழல் பண்றாங்க, ஒரு கெட்டா இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
தவறுதான் இல்லைங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியல. இப்போ திமுகவை சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பெண்ணை கர்ப்பளித்த வழக்குல சிறை தண்டனை பெற்றார். அப்ப திமுக காரங்க பூரா அப்படிதான் இருப்பாங்களா? திமுக தான் செஞ்சுன்னு சொல்ல முடியுமா? இல்ல, புரிஞ்சுங்க. ஆனால் திமுகவினுடைய தலைவர் மீது ஒரு குற்றம் வந்தால் அதற்கு அந்த கட்சி பொறுப்பேற்க வேண்டும். இதுதான் விஷயம்.
கருத்து என்னன்னா, அவர் பண்ணியிருக்காரு, அவருக்கு என்ன பாஜக என்ன
இல்லைங்க, நம்ம அவர் போ இல்லைங்க, எனக்கு உங்களுக்கு புரியல. நாம அந்த விசாரணையில நாங்க யாரும் குறுக்க போகல. அதை யார் விசாரிக்கிறது? திமுக அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை பொருளாதார குற்றப்பிரிவு. நாங்க யாரும் அதுல வந்து இடைஞ்சலே செய்யலையே. தாராளமா வந்து யாரை வேணாலும் கூப்பிட்டு விசாரிக்கிட்டோம்.
மறுபடியும் மறுபடியும் ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை அரங்கேற்றி வச்சிருக்காங்க இந்த சங்கி பசங்க. கோவாவில் சர்மிளா ராஜசேகர் அப்படிங்கிற ஒரு பெண்மணி விமான நிலையத்தில் வரும்போது இந்த சிஎஸ்எஃப்எஃப் அப்படின்ட்டு ஒரு ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. அவங்கள ஒருத்தவங்க ஏதோ ஹிந்தியில் கேட்டிருக்காங்க, ஹிந்தி தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த வீரர் அந்த ஆஃபீஸர் வந்து ஹிந்தி வந்து ஒரு நேஷ்னல் லாங்குவேஜ், நீங்கள் கற்றுக்கணும், அது தமிழ்நாடுன்னு சொன்னோடனே மார்க் பண்ணுற மாதிரி கிண்டல் பண்ணுற மாதிரி பேசி நீங்கள் ஹிந்தி கற்றுக்கிட்டே ஆகணும் அப்படின்ட்டு ஒரு கட்டாயமாக ஹிந்தியை திணிக்கிறாங்க. அவங்க அவங்க தாய்மொழியில் பேசுறதுக்கு என்னப்பா இதுக்கெல்லாம் வந்து இந்த சீமான் வந்து கேட்பாரா? கேட்க மாட்டார். ஏன்னு சொல்லுங்க, சீமானோட பங்காளி கட்சி தான் பிஜேபி. சீமான் ஒரு ஆர்எஸ்எஸ் கைகூலி, சீமான் ஒரு பிஜே பாஜகவோட பி டீம். அந்த பெண்மணிக்கு, அந்த பெண்மணி தமிழ் தானே, அதுக்கு இந்த இந்த மாதிரி ஒரு கொடூரம் நடந்திருக்கு. ஏன் சீமான் என்ன வாய்ஸ் அவுட் பண்ணல? இல்லை, இப்போ நம்ம சொல்லிட்டோம்ல நாளைக்கே வாய்ஸ் அவுட் பண்ணிடுவாரு. நிறைய ஊடகங்கள் இந்த மாதிரி இன்னைக்கு பேசியிருப்பாங்க. நாளைக்கே அண்ணன் வந்து அப்படியே நல்ல தன்னை உத்தம மாதிரி காமிச்சுக்குவாரு. இதெல்லாம் நம்ம மக்கள் நம்ப மாட்டாங்க சீமான் அண்ணே. இது ரொம்ப வெக்கம். இன்னும் கொஞ்சம் விட்டா இந்தியை திணிச்சிருவாங்க. ஆனால் திணிக்கிறதுக்கு நாம விடக்கூடாது. ஹிந்தி தெரியாது போட.
சர்மிளா. நாங்கள் வந்து ஃபேமிலி கோவா ட்ரிப் முடிச்சுட்டு கோவா ஏர்போர்ட்டில் செக் இன் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அப்போ செக்யூரிட்டி செக் போஸ்ட்டில் வந்து அவங்க ஹிந்தியில் வந்து இன்னொரு பாக்ஸ் எடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க போல, எனக்கு புரியல. அப்போ ஹிந்தி எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன். அப்போ அவங்க வந்து "Where are you coming from?" அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் தமிழ்நாடுன்னு சொன்னேன். ஓ அச்சா அப்படின்னு கொஞ்சம் மாக் பண்ணுற மாதிரி பண்ணாங்க. நான் வந்து வை அப்படின்னு சொன்னேன். தமிழ்நாடு வந்து இந்தியாவில் தானே இருக்கு, அப்போ ஹிந்தி தெரியணும்ல, ஹிந்தி வந்து ராஷ்டிர பாஷா, நேஷனல் லாங்குவேஜ், அதை நீங்கள் கண்டிப்பாக கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே அவங்க கிட்ட சொன்னேன், Hindi is only official language, it's not national language அப்படின்னு நான் சொன்னேன். நீங்கள் போய் கூகுள் பண்ணி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கத்துனாங்க அவங்க. அப்போ நான் பக்கத்துல கிட்டே அவங்க ஏன் இப்படி பேசுறாங்க, கேட்க மாட்டீங்களான்னு உடனே மற்ற சிஎஸ்எஃப் ஆஃபீஸர்ஸும் ஆமா ஹிந்தி நேஷனல் லாங்குவேஜ் தான், அது கத்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது எல்லாருமே அந்த மாதிரி ஒரு இதுல இருந்தனால நான் அமைதியாக வந்துட்டேன். இருந்தாலும் எனக்கு கூட குழந்தை இருந்தனால என்னால் அப்ப எதுவும் பேச முடியல, சண்டை போட வேண்டாம்னு சொல்லி வந்துட்டேன். இருந்தாலும் இந்த சைடு வந்ததுக்கப்புறம் எனக்கு ஃபோன் இருந்தது, அதனால அதை எடுத்து நான் கூகுள் பண்ணியே அட்லீஸ்ட் இவங்க கிட்ட இதை காட்டிட்டாவது போகணும்னு இருந்தது. அதனால கூகுள் பண்ணி it is only official language, not national language இருந்ததை நான் காட்டிட்டு அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்தேன். ஆனால் அதை காட்டியுமே அவங்க ஆனால் நீங்க ஹிந்தி கத்துக்கணும்ல அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சது இது வந்து பேசி எந்த யூஸ் ஆக போறது இல்லைன்னு சொல்லி நான் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட உடனே நடந்தது என்னன்னு சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி நடந்தது, இப்படி பேசினாங்க அப்படின்னு. அப்போ என் ஹஸ்பண்ட் தான் வந்து இல்லை நீ யார்கிட்டயாவது கண்டிப்பாக நம்ம கம்ப்ளைண்டாவது கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. நான் பக்கத்துல இந்த சிஎஸ்எஃப் ஆஃபீஸரோட ரூம்லேயே தட்டி உடனே அவர்கிட்ட நான் இன்ஃபார்ம் பண்ணேன் இந்த மாதிரி நடந்ததுன்னு. அவர் அங்கேயே அப்பாலஜிஸ் பண்ணிட்டு யாருன்னு சொல்லுங்க அப்படின்னாரு. பட் நான் நேம் எதுவும் பாயிண்ட் பண்ண விரும்பல சார். ஜென்ரலாகவே இந்த மாதிரி ஒரு ஒரு சினாரியோ இருக்கு, வேர் என்னோட ஒரு ஒரு தாய் லாங்குவேஜ்ல பேசுறதுக்கு எனக்கு ஏன் இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன், ஏன் வந்து என்ன ஹிந்தி பேசணும், நீ ஹிந்தியில தான் பேசணும், ஹிந்தி கத்துக்கணும்னு ஏன் திணிக்கிறாங்க, என் கலர்னாலையான்னு சொல்லி நான் அவர்கிட்ட நான் பேசிட்டு வந்தேன். அதுக்கப்புறமும் நான் போயிட்டு அங்கே கிரீவன்ஸ் ஆஃபீஸர், கோவா கிரீவன்ஸ் ஆஃபீஸருக்கு உடனே அங்கேயே நான் இமெயில் எழுதிட்டேன். ஏன்னா கொஞ்சம் டைம் விட்டா கூட சரி பரவாயில்லன்னு நான் எப்போ இமெயில் எழுதலாம்னு முடிவு பண்ணேன். என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு இருந்த போது பின்னாடி அதே ஃபிளைட் போர்ட் பண்ண வந்த நிறைய தமிழ் பீப்பிள் வந்து எங்களையும் இந்த மாதிரி தான் ட்ரீட் பண்ணாங்க, ஹிந்தி தெரியலன்னு சொல்லி அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நான் இந்த இமெயில் போடணும் அப்படின்னு நினைச்சேன். நான் நாங்கள் லாஸ்ட் இயர் தான் சிங்கப்பூர்லேருந்து வந்தோம். ஸோ நாங்கள் நிறைய நாடு போயிட்டு வந்ததுல எல்லா இடத்துலையுமே அவங்க அவங்களோட தாய்மொழியை தான் முன்னிறுத்தி என்ன ஒரு அரசியல்னாலும் கவர்மெண்ட்னாலும் நடக்குது. ஏன் இங்கே மட்டும் என்னோட ஒரு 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 மதர் டங்கில் பேசுறதுக்கு எனக்கு ஏன் இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன், ஏன் வந்து இன்னொரு லாங்குவேஜ் பேச சொல்லி என்ன இம்போஸ் பண்றீங்க? அந்த இதுல தான் அந்த கம்ப்ளைண்ட் எழுதினேன். மற்றபடி இது வந்து ஒரு பெரிய விஷயமாக்கணும் அப்படின்றதுக்காக இல்லை. இந்த மாதிரி ஒரு நடக்குது, இந்த மென்டாலிட்டியை மாத்திக்கணும், இந்த டிபார்ட்மெண்ட்ஸ் இதெல்லாம் பப்ளிக்கு சர்வீஸ் பண்றதுக்காக தான். அதனால நீங்க வந்து இதுதான் பண்ணணும் இதுதான் பண்ணக்கூடாதுன்னு பப்ளிக்கு சொல்றதை நாங்களால ஏத்துக்க முடியாது. So I'm true Indian. எங்க நாங்களாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல தான் எங்க பேரண்ட்ஸ்லாம் ஒர்க் பண்ணாங்க. We are true Indian who speaks Tamil and we know our rights rights and facts well better than others. அதனால இதை வந்து நாங்க இதை அப்படியே நாங்க எடுத்துட்டு கடந்து போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் இதை நாங்க ரெஜிஸ்டர் பண்ணோம்.
இப்போ அவங்க சொன்ன பிறகு நீங்கள் ஹிந்தி கற்றுக்கணும் இல்லை ஹிந்தியில் தெரிஞ்சுக்கணுன்ற ஏதாவது எண்ணம் வந்துருக்கா? அது
என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் நான், நம்ம வந்து ஹிந்தி கத்துக்கிட்டா நமக்கு இந்தியாவில் இருக்கிறதுக்கு நல்லா இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனா இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு வந்து அந்த கத்துக்கணுன்ற ஆசையும் போயிடுச்சு மறுபடியும். ஏன் ஏன்னா ஹிந்தி படிச்சே ஆகணும்னு திணிக்கும் போது எப்படி அந்த ஆசை வரும்? நீங்க என்ன வற்புறுத்தும் போது எப்படி எனக்கு அந்த ஆசை வரும்? இருக்கிற ஆசையும் போயிடும் போல இருக்கு. நாங்க சத்தியமா படிக்கணும்னு நினைச்சா நாங்க ஸ்கூல்லையும் படிச்சிருக்கோம், ஓரளவு எங்களுக்கு புரியும் தான். நாங்க தட்டு தடுமாறி பேச ட்ரை பண்றோம். ஆனா நீங்க என்ன படிச்சுதான் ஆகணும்னு சொல்லும் போது தான் எங்களுக்கு அதை ஏத்துக்க முடியல.
இதே போல் எவ்வளோ பயணிகள் வந்து தங்களோட மன வருத்தத்தோட இருப்பாங்க. அந்த மன வருத்தம் எப்படி அவங்க வெளி வெளிப்படுத்தாத சூழ்நிலை நீங்கள் வந்து வெளிப்படுத்துறது என்ன?
எனக்கு என்ன சந்தோஷமா இருந்ததுன்னா, என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்ன நான் சொல்லிட்டு இருக்கும் போது நான் உங்ககிட்ட இல்ல அது ஒரு அஃபிஷியல் லாங்குவேஜ் தானே நான் வந்து ரிப்ளை பண்ணதுக்கே வந்து எல்லாரும் நீங்க அதுவாது சொன்னீங்களே, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா என்னால பேச முடியல, நான் அப்படியே வந்துட்டேன் அப்படின்னாங்க. எனக்குமே அங்க நின்று அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண டைம் இல்ல, ஃபிளைட் டைம் ஆனதுனால நான் குழந்தைய கூட்டிட்டு வந்துட்டேன். குழந்தைய வச்சுட்டு நான் எவ்வளவு நேரம் அங்க நின்று பேசிட்டு இருக்கிறதுன்னு வந்துட்டேன் நான்.
பட் இருந்தாலும் இது நான் இப்போ இனிமேட் நான் இங்கே இந்தியாவில் தான் இருக்க போறேன், வேலையை விட்டுட்டு வந்துட்டேன்ற போது இதை நான் எங்கேயாவது ஒரு பதிவு பண்ணணும். இந்த மாதிரி நமக்கு நடந்தது. இன்னொரு இண்டிவிஜுவல் யாராவது ஒருத்தவங்க வராங்க, எது எந்த லாங்குவேஜாக இருக்கட்டும், நமக்கு இந்தியாவில் த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் லாங்குவேஜஸ் இருக்கு. எந்த லாங்குவேஜ் காரங்களா இருந்தாலும் ஒரு ஹியூமனா எப்படி வந்து ஒரு கல்ச்சரல் கல்ச்சரல் சென்சிட்டிவிட்டியோட எப்படி பேசணும், ஒரு ஹியூமனிட்டியோட எப்படி பேசணும், ஒரு சர்வீஸ்ல இருக்கிறவங்க எப்படி கைண்ட்னஸோட நடந்துக்கணுன்ற அந்த ஒரு ட்ரைனிங் எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லா ஆஃபீஸஸ்க்கும் கொடுக்கணும், எஸ்பெஷலி கவர்மெண்ட்ல இருக்கவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றத ஹைலைட் பண்ணி தான் என்னோட இமெயிலுமே எழுதியிருந்தது.
ஓகே நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். மேலும் ஒரு வீடியோவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.